நேருவின் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி, அது முடிஞ்சு போச்சு. பத்து வருஷமா நீங்க தான் ஆட்சியில இருக்கீங்க. பத்து வருஷம் நீங்க என்ன பண்ணீங்கன்றத சொல்லுங்க சார். பிஜேபி வாங்கின ஓட்டு பர்சன்ட் முப்பத்தெட்டு பர்சன்ட் தான். அப்ப அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் பிஜேபிக்கு எதிராக இருக்குல்ல, அதை வந்து ஒருங்கிணைக்கணுன்ற நோக்கத்துல தான் இத்தனை எதிர்கட்சிகள் ஒண்ணு சேர்ந்து நின்னோம். அவங்க ஒரு அதீத நம்பிக்கையில நான் தனியா நிப்பேங்கிறாங்க. அந்த இடத்துல congress தனி வேட்பாளர் போறோம் நாங்க சொல்லவே இல்லையே.
ஏதாவது ஸ்டேட்ல கூட்டணியில பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடுலாம் நடந்திருக்கா?
தமிழ்நாட்டுல இப்போ அந்த மக்களோட கோரிக்கை என்ன, விவசாயிகள் கோரிக்கை என்ன? குறைந்தபட்ச ஆதார விலை எம்எஸ்பி கொடுப்பீங்களா இல்லைன்னு கேட்கறாங்க.
அதையே அந்த ஐந்து மாநில விவசாயிகள் மட்டும்தான் செய்யணுமா? தமிழ்நாட்டுல இருந்து போகலையே.
எலக்டோரல் பாண்ட்ஸ்ல தலைவர் ராகுல் காந்தி பல முறை பேசியிருக்காரு, இது ஒரு சயின்டிபிக் கரப்ஷன்
பிரச்சனை போயிட்டு இருக்கா கட்சிக்குள்ள?
அப்படின்ற தகவல் ஊடகங்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய செய்தி தொடர்பாளர் இனியன் ராபர்ட் நம்மோட இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நானூறு தொகுதிகளை வெல்வோம் அப்படின்லாம் மோடி சொன்னாரு. அப்போ அந்த பாராளுமன்ற உரையில இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. இனி யாரும் தங்களுடைய தொகுதியில நிக்க மாட்டாங்க, தொகுதி விட்டு தொகுதி மாறுவாங்க, தலைவர்கள்லாம் ராஜ்யசபாக்கு என்ன பண்ணுவாங்க, வருவாங்க அப்படிலாம் சொன்னாங்க. அவர் சொல்லல. அதே மாதிரி திருமதி சோனியா காந்தி அவர்கள் ராஜ்யசபாக்கு போறாங்க. மோடியுடைய இந்த பேச்சுக்கான இதா அப்படி பார்க்கலாமா?
இல்ல, அதாவது நீங்க எதை குறிப்பிட்டு பேசுறீங்கன்னு நல்லா புரிஞ்சுக்க முடியுது.
ம்,
பட்ஜெட்டுக்கு பிறகு அவர் பேசின உரையை தான் குறிப்பிட்டு கேட்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா.
ஒரு பயம் கலந்த ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு இந்தியா கூட்டணின்ற கூட்டணி எப்போ ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உருவானதோ அன்றிலிருந்தே அவர்கள் ஒரு விஷயம் தெளிவா இருக்கிறார். என்னன்னா, இந்த இந்தியா கூட்டணி கூட்டணி இருக்கிற வரைக்கும் நம்ம திருப்பி ஜெயிக்க முடியாதுன்ற நிலைப்பாடுக்கு வந்துட்டார். அதன் அடிப்படையில இந்த கூட்டணிக்கு எதிராக, அதன் தலைவர்களுக்கு எதிராக பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே இப்படித்தான் இருக்கு.
ம்,
ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடாக, அது மட்டும் அல்லாம ஒரு ஓவர் கான்பிடன்ஸும் அதில் கலந்துருக்கு. ஒரு அதீத நம்பிக்கையும் அவருக்கு இருக்கிறது. ஒண்ணு ஜெயிச்சா ஜெயிச்சிருவோம், இல்ல தோத்து தோத்து போயிருவோம், ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல அவர் யோசிக்கிறார். பய பயப்படுறார்.
பயப்படுறாருங்கிறீங்களா?
பயத்தோடு கலந்து ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் இருக்குன்ற நிச்சயமா பயப்படுறார். அந்த பயத்தினுடைய வெளிப்பாடாக தான் அவர் இந்த மாதிரியான உளறலிட்டு இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சம்பந்தமே இல்லாம நேருவையும் எப்ப வந்து கூட்டிட்டு இருக்கணும்? நேருவின் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி, அது முடிஞ்சு போச்சு. பத்து வருஷமா நீங்க தான் ஆட்சியில இருக்கீங்க. பத்து வருஷம் நீங்க என்ன பண்ணீங்கன்றத சொல்லுங்க சார். பத்து வருஷமா அந்த ஆட்சி முடியும் பொழுது என்ன செஞ்சிருக்காங்கன்னா சொல்லணும். அதை வச்சுட்டு நீங்க இன்னும் எதிர்கட்சியாவே மனசு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, நீங்க எப்போ ஆளுங்கட்சியா இருந்தீங்கன்றத சொல்லணும் இல்லை. நீங்க இப்ப இந்தியாவின் நிலைமை என்ன? இன்னைக்கு உலக அரங்குல இந்தியாவின் நிலைமை என்ன? பெண்களுடைய கல்வியில இந்தியா பின்தங்கி இருக்கிறது. வறுமை கோட்டு கீழ் உள்ள மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. ஊட்டச்சத்து குறைபாடுல பாகிஸ்தானவை இந்தியா இந்தியா பின்னாடி இருக்கிறது. வேலையின்மையில இந்திய வரலாறுல எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு பதினாலு பர்சன்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கு. வேலையின்மையினால தற்கொலை செய்யக்கூடிய ரேட்டும் இந்தியாவில் அதிகரித்திருக்கிறது,
இதெல்லாம் congress ஆட்சியோட பாஜக ஆட்சியில அதிகமா இருக்குங்கிறீங்க.
அதிகமா இருக்குது. எழுபது ஆண்டுகள்ல இந்த ஆட்சியில அதிகமா இருக்குது. ஏற்பட்ட முன்னேற்றங்கள் சரிந்திருக்கிறது. சரிங்களா? ஜிடிபி ஜிடிபிங்கிறாங்க, உலகத்துல நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரம்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அது தவறுன்னு வேர்ல்ட் பேங்க் சொல்லுது. இவங்களோட ஜிடிபி கணக்கிட முறை தவறுன்னு அரவிந்த் சுப்பிரமணியம் பிரதமருடைய முன்னாள் பொருளாதார ஆலோசகர் சொல்லிட்டாரு.
இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஜெனரலா எழுதியிருக்காரு.
அதே வேர்ல்டு பேங்க் தான் இந்தியாவுடைய பொருளாதாரம் வலுவாக இருக்குதுன்னு சொல்லுது.
இது எந்த ரிப்போர்ட்ல சொன்னாங்க? இந்தியாவுடைய ease of doing business index வந்து தவறாக கணக்கிடப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்க இங்கிலாந்தை விட தாண்டிட்டோம் ஜிடிபில, மூன்றாவது பெரிய வல்லரசு நாடு பொருளாதாரத்துலன்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஐஎம்எஃப் என்ன சொன்னாங்க? இந்தியாவினுடைய ஜிடிபி கணக்கிடும் முறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொல்லியிருக்காங்க. இதை இப்போ எந்த வருஷம் வேர்ல்ட் பேங்க் சொன்னாங்கிறத நீங்க சேர்த்து சொல்லணும். நீங்க முன்னாடி இவங்க போடுற கணக்கை உண்மை நம்புனாங்க சர்வதேச அமைப்புகள். இன்னைக்கு இவங்க போடுற கணக்குகள்லாம் தவறா போயிருக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
இந்தியாவுக்கு சார்பா போடுறாங்க அப்படிங்கிறீங்களா?
இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு உலகம் எடுத்திருக்கிறது.
இல்ல, நான் வலுவாக இருக்கிறது, இந்தியாவுடைய பொருளாதாரம் வலுவாக இருக்குங்கிற ஒரு ஸ்டேட்மெண்டோட தான் நான் சொல்றேன்.
இல்ல எந்த அடிப்படையில வலுவா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? எந்த அடிப்படையில இந்தியாவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் யாரை வேணாலும் கேளுங்க, இன்ஜினியரிங்கோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ எம்பிஏவோ படிச்சு படிச்ச படிப்புக்கான வேலை கிடைக்கதானே எங்க வேணா ரேண்டம் சாம்பிளிங்ல போய் நீங்க டேட்டா கலெக்ட் பண்ணுங்க.
இல்ல, நான் நான் வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு பக்கம் வச்சுக்கிறேன். பட்
அப்ப வேலை வாய்ப்பு இல்லைன்னா தொழில்கள் இல்லைன்னு அர்த்தம். தொழில்கள் இல்லைன்னா உங்களுக்கு முன்னேற்றம் நடக்கலன்னு அர்த்தம். சமூக முன்னேற்றம் ஏற்படாம தடப்பட்டு போயிருக்குன்னு அர்த்தம். இதை நேர்மையாக பிஜேபி அரசு ஒத்துக்கொள்ளுமான்னு தான் நாங்க கேட்கிறோம். நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா உட்காந்து பேசணும், அடுத்து என்ன பண்ணணும்னு.
இல்ல, இதெல்லாம் இல்லாமலே நாங்க நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று விடுவோம் அப்படிங்கிறாங்க.
ஓவர் கான்ஃபிடன்ஸ், அதாவது ராமர் கோயிலை திறந்துட்டா வெற்றி பெற்றோம்னு நினைக்கிறாங்கல்ல, அது ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ். அது
ஆனா ராமர் கோவில திறந்த பிறகுதானே ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் நாங்க தனியா போட்டியிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஎன்டிஏ கூட்டணியில இருந்து விலகி இருக்கிறாங்க.
எந்த கட்சி போனாங்க? நிதிஷ்குமாரோட ஜேடியூ போனதை சொல்றீங்களா? நிதிஷ்குமார் போவார்னு ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அது. நிதிஷ்குமார் தன்னோட பதிமூன்று
தெரிந்துதான் அந்த கூட்டணி ஒருங்கிணைப்புல இருந்தோமா?
அப்படிதான் அரசியல் அப்படித்தானே உங்களுக்கு. இப்போ நிதிஷ்குமார் வந்து இந்த பதிமூன்று ஆண்டுகள்ல ஏழு முறை கட்சி தாவி இருக்காரு. congress பிஜேபி congress பிஜேபின்னு மாறி இருக்கிறார். அதால அவர் வந்து நிலையற்றவர், அறமில்லாத ஒரு தலைவர், அறமில்லாத ஒரு அரசியல்வாதின்றது எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் அவர் போனது காங்கிரஸ்க்கு பெரிய ஷாக்கிங்லாம் கிடையாது. ஷாக் நியூஸ் வந்து நிதிஷ்குமார் போயிட்டாரு, இந்தியா கூட்டணி சரிந்துருச்சு, அந்த மாதிரிலாம் அந்த அளவுக்கு ஒருத்தர் அவர். சரிங்களா? எங்களுக்கு இருக்கிற தலைவர்கள், அதாவது இந்தியா கூட்டணி என்பது யூபிஏ பிளஸ், யூபிஏ என்கிற ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த யூபிஏ பிளஸ்ல தான் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, மமதா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா போன்ற சில கட்சிகள் உள்ள, அப்னாதால், ஜேஎல்டி, நிதிஷ்குமார் ஜேடியூ, இந்த கட்சிகள்லாம் உள்ள இணைஞ்சு ஒரு மெகா கூட்டணியை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் பிஜேபி வீழ்த்துவதற்காக. என்ன அடிப்படையில? பிஜேபி வாங்கின ஓட்டு பர்சன்ட் முப்பத்தெட்டு பர்சன்ட் தான். அப்ப அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் பிஜேபிக்கு எதிராக இருக்குல்ல, அதை வந்து ஒருங்கிணைக்கணுன்ற நோக்கத்துல தான் இத்தனை எதிர்கட்சிகள் ஒண்ணு சேர்ந்து நின்னோம். அதுல நிதிஷ்குமார் போயிருக்கிறார். சரி, நிதிஷ்குமார் போனாருன்னு வச்சுப்போம், சரி இல்லையே,
மமதா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால்ல கடுமையா congress எதிர்க்கிறாங்க. congress தலைவர்கள் கடுமையா மம்தா பானர்ஜி எதிர்க்கிறாங்க.
நான் சொல்றேன், மமதா பானர்ஜி எந்தாவது ஒரு இடத்துல நான் இந்தியா கூட்டணி வெளியேறேன்னு சொன்னாங்களா? நான் தனியா நிற்பேன்னு சொன்னாங்க.
வெஸ்ட் பெங்கால்ல தனித்து போட்டி, வெஸ்ட் பெங்கால்ல தனித்து போட்டி.
ஏன்னா அது மாநில அரசியல், அது மாநில அரசியல். அந்த மாநிலத்துல பிஜேபியும் திரிணாமுல் காங்கிரசும் எலியும் பூனையுமாக செயல்படுகிறது.
அந்த இடத்துல நான் தனித்து நின்று போட்டியிட்டு நான் என்னோட பலத்தை காமிப்பேன். அவங்களும் ஒரு ஓவர் கான்பிடண்டா இருக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கிற கள நிலைமை என்பது வேறு. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு சீட் இருந்த பிஜேபி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினெட்டு சீட் வந்துருச்சுன்ற உண்மையை நினைக்க யோசிச்சு பார்க்க அவங்க மறுக்கிறாங்க. அவங்க ஒரு அதீத நம்பிக்கையில நான் தனியா நிற்பேங்கிறாங்க. அந்த இடத்துல congress தனி வேட்பாளர் போறோம் நாங்க சொல்லவே இல்லையே. பஞ்சாப்ல ஆம் ஆத்மிக்கு எதிராக நாங்க இருக்கோம். அங்க ஆம் ஆத்மி வர்சஸ் congress தான் வரப்போகுது. கேரளா சிபிஎம் வர்சஸ் congress தான் வரப்போகுது. அப்போ இது இந்தியா கூட்டணிக்குள்ள தான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. நாளைக்கு ஒருவேளை சிபிஎம் பத்து சீட்டு வந்தாலும் கூட இந்தியா முழுக்க அந்த பத்து சீட்டு இந்தியா கூட்டணி தான் ஆதரவா நிற்கும். நாளைக்கு ஏதோ ஒரு மாநிலத்தில் வந்தாலும் கூட, நார்த் ஈஸ்ட்லயோ வெஸ்ட் பெங்கால்லையோ கேரளாவிலையோ பத்து சீட்டு வந்தாலும் கூட, அது ஆம் ஆத்மி எந்த ஸ்டேட்ல வந்தாலும் அது இப்போ இந்தியா கூட்டணி என்பது ஒரு அக்ரிமெண்ட். நாம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக நம்பக்கூடிய ஒரு கட்சிக்கு ஓட்டு போடணும், அந்த கட்சி தான் அடுத்த ஆட்சியில வரணும் அப்படின்ற ஒரு நடைமுறை, ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள வந்துட்டாங்க எல்லாருமே.
ஏதாவது ஸ்டேட்ல கூட்டணியில பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடுலாம் நடந்திருக்கா?
தமிழ்நாட்டுல
தொகுதி பங்கீடு எல்லாம் தொடங்கி
ஆல்மோஸ்ட் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இந்த வார இறுதிக்குள்ள அதுக்கான தகவல் வந்துடும் சொல்றாங்க. congress கேட்ட தொகுதியில திமுக வந்து முழுமையாக கொடுப்பதாக சில தகவல் வந்திருக்கு. அந்த அடிப்படையில எங்களுக்கு பாசிட்டிவான ரியாக்ஷன்ஸ் தான் இருக்கு எங்களுக்கு. மற்றபடி இன்னும்
congress கேட்ட தொகுதிகள் அப்படின்னா கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை அதை விட அதிகமான தொகுதிகளை கேட்டு
அதே தொகுதிகள் தான், ஒன்பது தொகுதிகள் நாங்கள் போட்டிட்டோம். ஒன்பது பிளஸ் ஒன் பத்து கொடுத்துருந்தாங்க. அதே தான் திருப்பி கேட்டிருக்கோம். அதுல எந்த விதமான குறையும் இல்லாத அளவுக்கு எங்களுக்கு கொடுப்பதாக திராவிட முன்னேற்ற கழகம் வாக்குறுதி அளித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்களுக்கும் திமுக எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு பல மாநிலங்களில் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறது. டெல்லியில கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல சீட் ஷேரிங் என்னன்றது டிசைட் ஆக போகுது. அதன் பிறகு எலெக்ஷன் பிரச்சாரம். ஸோ தலைவர் ராகுல் காந்தி இப்போ பாரத் ஜோடோ நியாய யாத்ரா, இந்திய தேசிய நீதிக்கான பேரணியில போயிட்டு இருக்காரு. அவர் அந்த பேரணியை முடிக்கும் பொழுது இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சிருக்கும். அப்போ மார்ச் இறுதியில, மார்ச் மத்தியில உங்களுக்கு எல்லா கட்சி தலைவர்களும் மும்பையில ஒரு மாநாடுக்கு பிளான் பண்றாங்க இறுதியில இந்தியா கூட்டணி தலைவர்கள்.
ம்
அதன் பிறகு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போயிட்டு இந்தியா கூட்டணி பிரச்சாரத்தை செய்ய போறாங்க. அப்போ இந்த ஒரு மாத கால இடைவெளிக்குள்ள ஒரு தீவிரமான பிரச்சாரத்தின் மூலமாக நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெரும்பான்மை வாக்க பிஜேபிக்கு எதிராக வாங்கிட முடியும்ல. நீங்க சாத்தியம் நினைக்கிறீங்க? நீங்க அறுபத்தெட்டு பர்சன்ட் மக்கள் பிஜேபி விரும்பாதவங்க தான் இந்தியாவில் இருக்காங்க. அது முப்பத்தெட்டுன்றது ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தொன்பது டேட்டா. நீங்க முப்பத்தெட்டு இருக்காதுன்றது உறுதியா நான் சொல்றேன்.
இன்னும் அதிகமா இருப்பாங்க.
குறைஞ்சிருக்குன்றேன், அதிகமாக வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க விவசாயிகள் போராட்டம் டெல்லியில் நடக்குது. விவசாயிகள் என்ன பாகிஸ்தான் வந்தாங்க எல்லாருமே.
இல்ல, விவசாயிகள்லாம் congress அந்த மாநில கட்சிகளுடைய தூண்டுதல் பேர்ல தான் நடக்குதுன்னு பாஜக சொல்றாங்களே.
அவங்க அப்படி, அவங்க வந்து நீங்க கம்மியா சொல்றீங்க. அவங்க அதை மட்டும் சொல்லல, அவங்க பாகிஸ்தான் தீவிரவாதிகள்ன்றாங்க, காலிஸ்தான் தீவிரவாதிகள்ன்றாங்க, கிறிஸ்துவ கைக்கூலின்றாங்க, சீனாவுடைய மாவோயிச கொள்கைன்றாங்க, என்னெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி அந்த விவசாயிகள் போராட்டம் நடத்தும் போது தனி காலிஸ்தான் கோரிக்கையை டெல்லியில சொன்னாங்கல்ல.
கால் காலிஸ்தான் கோரிக்கை இன்றைக்கும் இருக்கிறது. அதுக்கான சில
இல்ல, இதே விவசாயிகள் போராட்டத்துல முன்வைக்கப்பட்டுச்சு இல்ல.
உங்களுக்கு இங்க மெரினாவில ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கும் பொழுது கூட தமிழ் தேசிய உணர்வுகள் ஓங்கி எழுந்தன. நான் இல்லைன்னு மறுக்க மாட்டேன். அது வந்து ஒட்டுமொத்த தமிழர்களும் ஏற்றுக்கொண்டார்களானா நிச்சயமா இல்லைன்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு போராட்டம் என்று வரும்பொழுது அதுல உள்ள ஒரு சில ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட், ஒரு சில ரெண்டு மூணு பேர் வந்து காலிஸ்தான் அப்படின்னு குரல் கொடுக்க செய்வாங்க.
அது ஜனநாயகத்துல ஒரு பார்வையை நீங்க பார்க்கணும், அதை நீங்க நிராகரிக்கணும். இப்போ அந்த மக்களோட கோரிக்கை என்ன, விவசாயிகள் கோரிக்கை என்ன? குறைந்தபட்ச ஆதார விலை எம்எஸ்பி கொடுப்பீங்களா இல்லைன்னு கேட்கறாங்க.
அதையே அந்த ஐந்து மாநில விவசாயிகள் மட்டும்தான் செய்யணுமா? தமிழ்நாட்டுல இருந்து போகலையே.
இல்ல, அங்க இருக்கிற அரசியல் நிலைமை என்பது வேற இல்ல. உங்களுக்கு தென்னிந்தியாவுல சிறு குறு தொழில் விவசாயிகள் தான் இருக்கிறாங்க. லார்ஜ் ஃபார்மர்ஸ், அதாவது பெருநிலம் கொண்ட விவசாயிகள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் அந்த நார்த்ல இருக்கக்கூடிய மாநிலங்கள், வடக்கு மாநிலங்கள், ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல், உத்தரப்பிரதேஷ், ஈஸ்டர்ன் ராஜஸ்தான், கிழக்கு ராஜஸ்தான், இந்த ஐந்து மாநிலங்கள் இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லி நோக்கி போயிருக்கிறாங்க. இப்போ இங்க பெரிய நிலங்கள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து பெருசா இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுடைய பொருட்களுக்கு வந்து விலை
அப்போ நீங்க அதை பெரிய நிலங்கள் அப்படின்னா முதலாளித்துவமான விவசாயிகள் சந்திக்கும்.
இல்ல. முதலாளித்துவமான விவசாயம், முதலாளித்துவம் வேற விவசாயம் வேற இல்ல.
ம். இப்ப நிறைய நிலங்கள் வச்சிருக்கவங்க அப்படின்னா
நிலங்கள் வைத்து பெரிய நிலங்கள்னு சொன்னேன், நிறைய நிறைய நிலங்கள்னு சொல்லல. பெரிய நிலங்கள்னா சைஸ் வைஸ் பெருசா இருக்கக்கூடியவங்க ரைட்டுங்களா? அவங்களுக்கான குறைஞ்சபட்ச ஆதார விலை தேவைன்னு அவங்க கேட்கறாங்க. அதை கொடுக்கறதுல அரசு ஏன் என்ன சுணக்கம் காட்டுதான் கேட்கிறோம். ஏன் ஏன் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இதே நரேந்திர மோடி தான் குஜராத்துடைய அகமதாபாத்ல ஃபார்மர்ஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று போட்டாரு. விவசாயிகள் மாநாடுன்னு போட்டு இந்தியா முழுக்க எல்லா விவசாய சங்கத்தையும் அழைச்சாரு. அழைச்சு என்ன சொன்னாருன்னா, நான் ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தேன்னா நான் குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதி செய்வேன்னு சொன்னாரு. ஆனா பத்து வருஷத்துல ஒண்ணுமே செய்யலன்றதான் யதார்த்தமா இருக்கு. அதனாலதான் அவங்க பொங்கி எழுந்து டெல்லி நோக்கி போயிட்டு இருக்காங்க.
இல்ல, அதுக்கப்புறம் ஒரு கருத்து சொல்றாங்க, ஒட்டுமொத்தமா இந்தியாவுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நம்ம என்ன பண்ண முடியாது, டிசைட் ஒரு ஆக்ட் பண்ண முடியாது. அதெல்லாம் எந்த மாநிலங்கள் தேவையோ இப்ப போராடுறாங்க ஐந்து மாநிலங்கள், அந்த ஐந்து மாநிலங்களை நிறைவேற்றிக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இல்லையே, விவசாயம் உங்களுக்கு கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குது. உங்களுக்கு விவசாயம் என்பது ஒத்திசை பட்டியல இருக்குது. இப்போ ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படக்கூடிய
மாநில அரசு ஏற்றுக்கொள்ளலாம் இல்ல, கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குன்னா மாநில அரசு கூட
இல்லையே, அதுல மத்திய அரசோட ஒப்புதல் தேவைப்படுது. அதுல மாநில அரசு வந்து உங்களுக்கு தன்னிச்சையோடு செயல்பட முடியாது. இதுல அப்ப நீங்க கொடுத்துருங்க, முழுக்க முழுக்க மாநில பட்டியல் கொடுத்துருங்க. நீங்க விவசாயத்தை யாரும் வேணாம்னு சொன்னா கல்வியை கொடுத்துருங்க, விவசாயத்தை கொடுத்துருங்க, நாங்க பாத்துக்கிறோம். அதையும் கொடுக்க மாட்டீங்க, நீங்க ஒரு நடைமுறைக்கும் வர மாட்டீங்க, எங்களை கூப்பிட்டு கலந்தோலை ஆலோசிக்க மாட்டீங்க.
இல்ல. நீங்க ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு அந்த கோரிக்கையை வைக்கல, கேரளா அந்த கோரிக்கையை வைக்கல. அப்போ கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்குன்னா மாநிலங்களுக்கு தேவைன்னா நீங்க நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், பஞ்சாபுக்கு தேவைன்னா நீங்க நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் அப்படித்தானே சொல்றாங்க.
இல்ல நிறைவேற்றுறதுக்கு இப்போ தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை சில அரசுகள் முன்னெடுத்து செயல்படுறாங்க சார்.
பேச்சுவார்த்தையில அப்படித்தானே பேசுறாங்க.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய விவசாய மக்கள் தொகை வந்து பாப்புலேஷன் கணக்குல ரொம்ப கம்மி. ஓ, நீங்க தமிழ்நாட்டுல விவசாயம் பண்ணக்கூடிய மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? வெறும் ஆறு பர்சன்ட் தான். வெறும் ஆறு பர்சன்ட் தான் ஜிடிபி கான்ட்ரிபியூட் பண்றாங்க விவசாயத்துக்கு. மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி நாலு பர்சன்ட் விவசாயத்தை நம்பி இல்ல, அவங்க தொழில்துறை சேவைத்துறை நம்பி இருக்காங்க. ஆனா வட இந்தியாவில நிலைமை இல்லை. வட இந்தியாவில் அறுபது எழுபது விழுக்காடு மக்கள் விவசாயத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. அப்ப அதனாலதான் அதுக்கு தாக்கம் இருக்காங்க. இதான் மேஜர் டிஃபரன்ஸ் அங்க இருக்கு. அப்ப இதெல்லாம் இந்த ஒன்றிய அரசு கணக்கெடுக்கணும்னு சொல்றேன், கன்சிடர் பண்ணணும்னு நான் சொல்றேன்.
இப்போ தேர்தல் பத்திரங்கள் ரத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜகவும் வரவேற்றுக்கு, ரவிசங்கர் பிரசாத் வரவேற்றிருக்கிறாங்க, காங்கிரஸும் வரவேற்றிருக்கிறது. இப்ப இதுல என்ன பிரச்சனை? இது பாஜகவுடைய பெரிய தோல்வி அப்படின்னு மற்ற கட்சிகள்லாம் சொல்றாங்க. பாஜக வரவேற்றுக்க தானே செய்யுது, ஆனா congress பாஜகவின் தோல்விங்கிறாங்க.
வரவேற்கிற மாதிரி அவங்க ஒரு நடிக்கிறாங்கன்னு தான் நான் நினைச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா, எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து தேர்தல் பத்திரங்கள் வந்து உண்மையிலேயே நியாயமாக பெறப்பட்டவையாக இருந்தால் அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா அதை தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு கீழே கொண்டு வந்திருக்கணும்.
ம்.
சரிங்களா? நாங்கள் எவ்வளோ பணம் வாங்கியிருக்கோம், யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோன்ற டேட்டாவை வெளிப்படையாக சொல்ல வேண்டும். கம்பெனிஸ் ஆக்டை திருத்திருக்காங்க.
ஓ, எந்தெந்த கட்சிகள், எல்லா கட்சிகளும் சொல்லணும்.
ஆமாம், பிரதிநிதித்துவ சட்டத்தை திருத்திருக்காங்க, கம்பெனி சட்டத்தை திருத்திருக்காங்க, எல்லாம் திருத்தி தான் இந்த எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அப்போ இங்க என்ன சொல்லணும்னா ஓகே அப்படின்னு வெளிப்படைத்தன்மையோட அதை வாங்கியிருந்தாங்கன்னா அது எல்லாரும் வரவேற்றுக்கலாம். ஆனால் ஒரு பர்சன்ட் கூட வெளிப்படைத்தன்மை இல்லாம தகவல் அறியும் சட்டத்துக்கு கீழே வராதுன்னு சொல்லிட்டு பணத்தை நாங்கள் வாங்குவோம், கோடிக்கணக்கான பணத்தை வாங்குவோம், ஐம்பத்தைந்து விழுக்காடு பணம் எங்க ஒரு கட்சிக்கு மட்டுமே வரும் அப்படின்னு செயல்பட்டாங்கல்ல.
ம்.
இன்னைக்கு அதுல பஞ்சர் அடிச்சிருக்காங்க.
இல்ல, congress கடுமையா எதிர்த்துச்சா?
ஆமா, நாங்கள் எதிர்த்தோமே, முதல்ல தான் எதிர்த்திருக்கோம். எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல தலைவர் ராகுல் காந்தி பல முறை பேசியிருக்கிறார்.
ம்.
இது ஒரு சயின்டிபிக் கரப்ஷன், அறிவியல் பூர்வமான ஊழல்னு அவர் பல முறை அதை பதிவு பண்ணியிருக்கிறார். அதாவது சட்டத்தையே தனக்கு சாதகமாக திருப்பி அதன் மூலமாக சட்ட ரீதியாக ஊழல் பண்றது எப்படின்றதுல பிஜேபி ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்கன்றதை தலைவர் ராகுல் காந்தி பல முறை பேசியிருக்கிறார்.
பேசியிருக்கிறாரு. ஒரு முறையாவது இப்போ ஒரு தனியார் அமைப்பு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்குது, congress வழக்கு தொடுத்தாங்களா? இது தவறு, ஜனநாயகத்துக்கு விரோதமானது, சட்ட விரோதமானது அப்படின்னு.
நாங்க அதுல ஸ்டேக் ஹோல்டர்ல, எங்களுக்கும் ஸ்டேக், நாங்களும் இப்ப அபிஷேக் மனு சிங் சிங் வந்து ஒரு ஒரு கோ பெட்டிஷனர் வந்திருக்காருல உங்களுக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் இஷ்யூ கேஸ்ல உங்களுக்கு நாங்க சேலஞ்ச் பண்ணிருக்கோம்ல எலக்ட்ரல் பாண்ட்ஸ் கேஸ் நாங்க சுப்ரீம் கோர்ட்ல.
ம். இல்ல, அபிஷேக் மனு சிங்வி ஒரு வழக்கறிஞரா congress கட்சி தரப்புல செஞ்சிருக்க.
ம் சார், அவர் congress அதிகாரப்பூர்வ வழக்கறிஞர். அவர் அபிஷேக் மனு சிங்வி congress கட்சி அதிகாரப்பூர்வ வழக்கறிஞர்.
ம்.
அவர் அவர் போட்ட congress போட்டது அர்த்தம் இல்லையா?
ம். இல்ல, அவர் எல்லா வழக்குகள்லயும் இருக்கிறார், அதுக்காக congress அதிகாரப்பூர்வ
காங்கிரஸுடைய ஒரு செயல் திட்டத்தை தான் அவர் செயல்படுத்திட்டு இருக்காரு நான் நினைக்கிறேன். அதான் உண்மையா கூட.
ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் congress கட்சின்னு அதுல அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்களா, அஸ் அ பெட்டிஷனரா இன்வால்வ் ஆயிருக்காங்களான்னு தான் நான் கேட்கிறேன்.
ரெப்ரசன்ட் ஆஃப் congress party வரல, பட் ஆனா ஒரு கவுன்சிலா அவர் ரெப்ரசென்ட் பண்றாரு.
ம்.
That council belongs to Congress party நான் சொல்றேன். அதை நீங்க எப்படி congress இல்லாம செயல்படுவார்? அவர் congress கட்சியுடைய மிகப்பெரிய பொறுப்புல இருக்காரு, அதிகாரப்பூர்வ வழக்கறிஞரா இருக்காரு, வழக்கறிஞர் பிரிவுல இருக்கிறார் அவர். அவர் தொடுக்கிற வழக்கு வந்து பிஜே congress சம்பந்தம் இல்லாதுன்னு எப்படி உங்களால சொல்ல முடியும்?
dmk வழக்கு கூட congress வழக்கறிஞர்கள் வராங்க, அதுக்காக அவங்க dmk வழக்கறிஞர்னு சொல்லிட முடியுமா? காங்கிரசினுடைய இதே அபிஷேக் மனு சிங்வி முறை திமுக வழக்குக்கு வராங்க, அதனால திமுகவுடைய வழக்கறிஞர்னு சொல்லிட முடியுமா?
ம் இல்லைங்க, இல்ல எந்த இஷ்யூக்கு ஃபைட் பண்றாங்கன்னு இருக்குல்ல. இந்த இஷ்யூ எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ங்கிறது தேசிய கட்சிகள் சார்ந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, குறிப்பாக பிஜேபி சார்ந்த ஒரு பெரிய பிரச்சனை. அப்ப பிஜேபிக்கு எதிர்க்கக்கூடிய இடத்துல congress தான் வலுவாக இருக்குது. இப்போ congress கட்சி சார்ந்த அபிஷேக் மனு சிங்வி வந்து போய் வழக்கு தொடர் தொடர்றாரு அப்படின்னா அப்ப அது congress சார்ந்து தானே. இது என்ன பெரிய கேள்வி, இது இது விவாதமா நான் கேட்கிறேன் நான்.
காங்கிரசுடைய வங்கி கணக்குகள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கு, ஏன்?
அதாவது பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுக்கு வந்து இந்த வருமான வரி செலுத்துறதுல சில சிக்கல்கள் இருந்ததாக எங்கள் மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குற்றச்சாட்டை எதிர்த்து நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் அப்பெலேட் ட்ரிபியூனல்ல மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் நாங்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். அதற்கான வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய இருபத்தொன்னாம் தேதி புதன்கிழமை வந்து ஒரு அதுக்கான அதுக்கான தீர்ப்பு வர்றதுக்காக இருக்கிறது. அப்போ ஒரு ஜப் சப்ஜுடைஸ் மேட்டர், ஒரு நீதிமன்றத்தில் தீர்ப்பாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேட்டர், அதை எதற்காக இவங்க அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு எங்களுடைய வங்கி கணக்கெல்லாம் முடக்கணுன்றதான் எங்களுடைய கேள்வி.
ம்.
எங்களுடைய இளைஞர் congress, எங்களுடைய அகில இந்திய congress கமிட்டியினுடைய பிளஸ் டெல்லி congress பிரதேஷ் congress கமிட்டியினுடைய எல்லா வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டிருக்கின்றன.
யார் முடக்குனா?
முடக்கணும் இன்கம் டேக்ஸ்.
ம்.
இன்கம் டேக்ஸ் முடக்கி இருக்கிறாங்க. அப்போ எங்களுடைய நடவடிக்கைகளை வந்து அவங்க தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல பிஜேபிக்கு பணம் எல்லாம் கையை விட்டு போக போறதுனால எங்க congress தனக்கு இருக்கக்கூடிய பலத்தை பயன்படுத்தி தேர்தலை வெற்றி பெற்றுவாங்களோன்ற அச்சத்துல, பயத்துல, சரிங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறாங்க. நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா நீங்க பாரத் ஜோடோ யாத்திரா முதல்ல கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் போகும்போது இல்லாத சவால்களை நாங்கள் இந்த முறை சந்திக்கிறோம்.
ம்.
மணிப்பூர்ல இருந்து வட வடகிழக்கு வழியா வட மாநிலங்கள் வழியா நாங்கள் வரும்பொழுது நாங்கள் சந்திக்கிற சவால்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னா பிஜேபி பயப்படுறாங்க. தலைவர் ராகுல் காந்தி ஒவ்வொரு கிராமமும் பேசுறாருல, சமூக நீதி பத்தி பேசுறாருல, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றாருல, அதை பத்தி அவங்க பயமா இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி என்ன சொல்லி ஓட்டு கேட்டு வந்தாருன்னா, நான் ஓபிசி தலைவர், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா சாதி வாரி கணக்கெடுப்பை ரிலீஸ் டேட்டா ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னார். அவர் எடுப்பேன்னு சொன்னார். ரிலீஸ் பண்ணவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. பத்து வருஷமா ஓபிசி நிலைமை என்னன்னு யாருக்கும் தெரியாமலே இருக்கு. அப்போ எங்க தலைவர் ராகுல் காந்தி அடிமடியில் கை வைக்கிறார். இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஓபிசி சமூகம் congress நிக்குது, துணையாக நிற்கிறது. குர்மி, ஜாட், யாதவ் பிளஸ் சீக்கிய சமூகங்கள், சிறுபான்மை சமூகங்கள், ஜாத்தவ் இல்லாத மற்ற தலித் சமூகங்கள் எல்லாருமே இன்னைக்கு கூட நிக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில இன்னைக்கு யூபி, பீகாருடைய சோசியல் இன்ஜினியரிங்கை தலைகீழ புரட்டி போட்டிருக்கிறது தலைவர் ராகுல் காந்தியினுடைய சமூக நீதிக்கான கோரிக்கை. மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்போ பிஜேபி என்ன ஓட்ட சொல்லி, ஓபிசி ஓட்ட சொல்லி ஆட்சிக்கு வந்ததோ அதுல அந்த அடிமடியில தலைவர் ராகுல் காந்தி கை வச்சிருக்கிறார். அதனால தான் இந்த மாதிரியான எல்லா விதமான சிக்கலும் எங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியா. நாங்க இதை பத்தி பயப்படுறதா தயாரா இல்லை. யூபிக்குள்ள நீங்க வரவே மாட்டேன், நீங்க யூபிக்குள்ள என்டர் ஆயிட்டோம். அப்னாதல் கட்சியுடைய பட்டேல், பல்லவி பட்டேல் நீங்க தலைவர் ராகுல் காந்தி போய் பார்த்திருக்காங்க. குர்மி சமூகத்துடைய மிகப்பெரிய தலைவர். குர்மி சமூகம் பீகார்ல மிகப்பெரிய சமூகமா இருக்கக்கூடிய ஒரு நிதிஷ்குமார் தலைவர் வந்து நீங்க போனதுக்கு அப்புறம் குர்மி உங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க பீகார்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு குர்மி சமூகத்துடைய ஒரு சரிபாதி பிரிவு தலைவர் இருக்கக்கூடிய அப்னாதால் சார்ந்த பல்லவி பட்டேல் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம்.
பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, முதல்ல பாஜக தான் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு தவிர்க்க முடியாது அப்படின்னு அவர் சில கணக்குகளை சொல்றாரு. அதுல இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, congress நூறு இடங்களுக்கு மேல் வந்தால்தான் பாஜகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு. அப்போ congress அந்த அளவுக்கு லோயர் எஸ்டிமேட் பண்றாரா? நூறு இடங்கள் கூட வர முடியாதுன்னு எஸ்டிமேட் பண்றாரா?
சார், முதல்ல பிரசாந்த் கிஷோர் கருத்தை நாங்கள் பெருசெல்லாம் எடுத்துக்க தயாரா இல்லை, சரிங்களா? ஏன் அப்படின்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது காரணம் நான் சொன்னார், அவர் தான் காரணம்னு சொன்னார். ஆனா அவர் இல்லாமலே திமுக ஜெயிச்சிருக்கும் தமிழ்நாட்டில், அதான் உண்மை. அதில் அவருடைய ஓவர் எக்ஸாஜரேஷன் தான்.
ஆனா அபிஷியலா அவர் தான் அதுக்கான ஒர்க் பண்ணாருன்னு திமுக ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்திருந்தாங்கல்ல, திமுக கொடுத்திருந்தாங்க இல்லையா?
அவர் பண்ணாம இருந்தா கூட ஜெயிச்சிருக்கும் திமுக. அவர் பண்ணாம இருந்தாலும் ஜெகன்மோகன் ஜெயிச்சிருப்பாரு, அவர் செய்யாம இருந்தாலும் திமுக ஜெயிச்சிருக்குன்றதான் யதார்த்தமான கள உண்மை. தென்னிந்தியா இன்னைக்கு congress சாதகமாக இருக்கிறது. தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, இதுல எந்த கட்சி ஜெயிச்சாலுமே அந்த கட்சி congress ஆதரவு நிலைப்பாடு எடுக்கும்.
ம்.
பிஜேபி, கர்நாடகா பிஜேபி தவிர. ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டியோ அல்லது தெலுங்கு தேசம் பார்ட்டியோ யார் ஜெயிக்கிற மாதிரி இருக்கோ ஆதரவு தெரிவிச்சிருவாங்க.
ஆனா ரெண்டு பேரும் பாஜக தலைவர்.
இன்னைக்கு இன்னைக்கு ஏன்னா அவங்க இடி கேஸ் போயிடும், நீங்க எதிர்த்து நின்னாங்கன்னா இடி கேஸ் வீட்டுக்கு போயிடும். அதெல்லாம் நாளைக்கு ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருவாங்க. எனக்கு ஒரு பர்சன்ட் டவுட் கிடையாது. மகாராஷ்டிரால உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத்பவார் கட்சி ஒரு வலுவான ப்ரெஷரை, ஆப்போசிஷனை பிஜேபி கொடுப்பாங்க. அதனால மகாராஷ்டிராலேயே ஐம்பது டு அறுபது பர்சன்ட் வாக்குகளை இந்த கூட்டணி வெற்றி பெற்றோம்.
மேலே போனீங்கன்னா குஜராத்ல காங்கிரஸுக்கு சரியான நிலைமையில நான் ஒத்துக்கிறேன், congress வீக்காக தான் அங்க இருக்கு. ஆனா ஆம் ஆத்மி congress சேர்ந்து வேட்பாளரை ப்ராப்பரா சீட் ஷேரிங் போட்டாங்கன்னா எழுபது பர்சன்ட் சீட்டை அடிச்சு தூக்கிடலாம் குஜராத்ல. சரிங்களா? ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் அங்கதான் இழந்தோம். ஸோ ஆம் ஆத்மி congress கூட்டணி வச்சாலே குஜராத்ல பிஜேபி வீழ்த்திடலாம். மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், உங்களுக்கு ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்லாம் இந்த சமூக நீதி சார்ந்த கோரிக்கைகள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படும் போது இங்க இருக்கக்கூடிய ஓபிசி சமூகம் சார்ந்த இளைஞர்கள், அதாவது படித்த இளைஞர்கள், உங்களுக்கு விவசாய நிலம் இருக்கக்கூடியவங்க, சொந்த தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு இதை பத்தின தேவை இருக்காது. நிலம் இல்லாதவங்க, சுய தொழில் இல்லாத, படித்து படிப்பை நம்பி வாழ்க்கையில முன்னேறும் நினைக்கக்கூடிய ஓபிசி இளைஞர்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு, அதனை ஒட்டி வரக்கூடிய ஓபிசி ரிசர்வேஷனுடைய நீட்டிப்பு மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது. ஏன்னா வட இந்தியாவில் ஹிந்தி வழி படிக்கக்கூடிய இளைஞர்கள் பல பேருக்கு அரசு வேலை தான் மிகப்பெரிய ஆஸ்பிரேஷனாக இருக்கிறது. பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஆஸ்பிரேஷனாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆங்கில வழி கல்வியில் படிக்கிறதுனால அவங்க கார்பரேட் சைடோ இல்லைன்னா அவங்களுக்கு மேனேஜ்மெண்ட் சைடோ போயிடுவாங்க. அப்போ அந்த இளைஞர்களுடைய தாகத்தை பூர்த்தி செய்யும் அளவுக்கு, படிச்சு மேல வர நினைக்கிற வட இந்திய இளைஞர்கள், ஓபிசி இளைஞர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும் அளவுக்கு எங்க தலைவருடைய சாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கை மிக அழுத்தமாக இருக்கிறது.
இருக்கிறது. தமிழ்நாட்டுல தேர்தல் வரப்போகுது. உட்கட்சிக்குள்ள இப்போ ஆஹ் ஜோதிமணி அவர்களுக்கு உட்கட்சிக்குள்ள சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை, கார்த்திக் சிதம்பரத்திற்கு கொடுக்கக்கூடாதுன்னு மூத்த தலைவர்களை பிரச்சனை செய்கிறது. இன்னொரு பக்கம் கன்னியாகுமரி மாவட்ட விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி கட்சி மாறப்போகிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் எல்லாமே நம்ப தகுந்ததா உண்மையா?
இல்லை, நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்க கட்சிக்குள்ள நடக்கிற விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பல விஷயங்கள் எல்லாமே தவறான விஷயங்கள் தான்.
ம்.
யாரும் இங்க யாருக்கும் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா சிட்டிங் எம்பிக்கு தான் அந்த சீட்டு போகுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ சிவகங்கையோ கரூரோ கன்னியாகுமரியோ எந்த
இல்ல இல்ல சுதர்சன நாச்சியப்பன் வெளிப்படையா சொன்ன பேட்டி தான்.
இல்லை இல்லை உங்களுக்கு எல்லாருமே உங்களுக்கு அஸ்பிரேஷன்ஸ் எல்லாருக்குமே தானே சார் இருக்கும். எல்லா தொகுதிகளையுமே இருக்கக்கூடியவங்க நான் எம்பி ஆகணும்னு நினைப்பாங்க, ஆசைப்படுவாங்க.
ம்.
எல்லா அது எல்லா கட்சியிலுமே தான் இருக்கும். congress மட்டும் இருக்காது, எக்ஸப்ஷன் congress மட்டுமா இல்லை இல்லை. ஆனா நீங்க சொன்னீங்கல்ல இவங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அவங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அது வந்து மேக்ரோ லெவல்ல கிடையாதுன்ற. அப்ப அந்த அடிப்படையில் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை இங்க கட்சிக்குள்ள. பிளஸ் நீங்க கேட்ட விஜயதரணி கட்சி மாறுவாங்கன்ற கேள்வி அது எனக்கு தெரியாது. அவங்க போனா போகட்டும், இருந்தா இருப்பாங்க. ஆனா அப்படின்ற தகவல் ஊடகங்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கா கட்சிக்குள்ள? காங்கிரஸ் எதிர்காலம் குறித்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு விஜயதரணிக்கு இருக்கு.
நிச்சயமாக இருக்கு. என்கிட்ட பேசினாங்க அவங்க கடைசியா இந்த ஐந்து மாத சட்டமன்ற தேர்தல் முடியும் போது தொலைக்காட்சி விவாதத்துக்கு அப்புறம் நான் உட்காந்து அவங்க கிட்ட பேசினேன். அவங்க கிட்ட பல விஷயங்கள் என்கிட்ட பேசினாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த congress கட்சியில பயணிக்கணுன்ற ஆர்வம் அவங்களுக்கு இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் ஊடகங்கள் இன்னைக்கு அவங்க பிஜேபிக்கு போறாங்கன்னு சொல்றது எந்த அளவுக்கு எனக்கு வந்து அது எனக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடி பாஜக எதிர்ப்பு, இதை தாண்டி காங்கிரஸுடைய அஜெண்டா என்ன?
காங்கிரஸோடைய அஜெண்டா வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் பொருத்தமானத ஒன்றாக அமைக்கணும். முதல்ல இந்தியா கூட்டணிக்கு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் தேவை, குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒன்று வகுக்கப்படணும். அது மட்டும் இல்லாம வட இந்தியாவுக்கு சமூக நீதி, தென்னிந்தியாவுக்கு மாநில சுயாட்சி, இந்த ரெண்டு கொள்கையின் அடிப்படையில தான் congress கட்சியினுடைய தேர்தல் பரப்புரையை செய்ய போறோம். அப்போ அதன் அதனை ஒட்டி தான் எல்லா விதமான கருத்துக்களும் முன்வைக்க போறோம். அப்போ தென்னிந்தியாவுக்கு தேவையான மாநில சுயாட்சி கோரிக்கைகள், கல்வி மாநில பட்டியலில் கொண்டு வரதா இருக்கட்டும், நீட் எதிர்ப்பாக இருக்கட்டும், இந்த விவசாயத்துறையை மாநில பட்டியல் கொண்டு வரதா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் தென்னிந்தியாவுக்கு தேவையான எல்லா நிலைப்பாடும் எடுக்க போறோம். அதே மாதிரி வட இந்தியாவுக்கு தேவையான சமூக நீதி கோரிக்கை, ஓபிசி இடஒதுக்கீடை நீட்டிக்க வேண்டும் என்கிற, நீங்க இருபத்தி ஏழு பர்சன்ட் இருக்கு உங்களுக்கு மத்திய அரசு வேலையில், அதை வந்து நீட்டிக்கணும் அப்படின்ற ஒரு தமிழ்நாட்டு எப்படி ஐம்பது பர்சன்ட் ஓபிசிக்கு இருக்கிறதோ அதே மாதிரி வட இந்தியாவிலையும் ஓபிசிக்கான இடஒதுக்கீடை ஒவ்வொரு மாநிலங்களையும் நீட்டிக்கணுன்ற தேவையை நாங்கள் வந்து முன்வைக்கிறோம். இதுதான் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலினுடைய congress அஜெண்டாவாக இருக்க போகுது.
அ Iniyan Robert சார், நிறைய தகவல்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. அதுல தேர்தல் அப்படிங்கும்போது இன்னும் நிறைய வந்துட்டு தான் இருக்கும். தொடர்ந்து இது சார்ந்த தகவல் நீங்க எங்களுக்கு பிடபிள்யூ தமிழுக்கு நீங்க பதிவு செய்யணும். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி.
Thank you. நன்றி நன்றி. Thank you.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.